கடலை விற்கிறாங்க அவருக்கு. பூஜா பூஜா இங்க வா. பேன் வாங்க. பூஜா பூஜா புச்சலி பூஜா என் குச்சா குச்சா என் குச்சலி குச்சா. என்னாச்சு நண்டு? நண்டு என்னாச்சு? இங்க ஒரு நண்டு ஓடுது. இங்க வா நண்டு நண்டு. அவளை பேன் பாக்குறதுக்காக கூப்பிட்டு நண்டு போகாத, இங்க வரே அடியாளா ஓடியாந்துறேன், பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிருவேன்.
ஏய் மனசாவா?
இது ஆட உடனே கொஞ்சமா அவளை பேன் பார்க்க போனேன். அவதான் பேன் பார்க்க விடுவான்னு கொஞ்சம் ரெண்டா என் சொல்ல குட்டி. என் நண்டு நண்டு என் அத்தை நண்டு. ஆ ஒன்னே மாதிரி தானே அதையும் பெத்தே. அது கொஞ்சம் வேணாமா? அது என் மகள் இல்லையா? ஆ ஏன் கொஞ்சம் கூடாதுன்ற? அதே ஏன்? சரி சரி அடுத்துக்கிற கூடாது. அது மக இங்க பாருங்க. ஏத்தா நீ என்ன, எல்லாரும் காலையில குளிப்பாங்க, ஆனா நண்டு மட்டும் பாருங்க சாயந்தரமாத்தே குளிக்கும். காலையில குளிருது குளிருது குளிருது, வெளியில எதிர்த்து பல்ல விளக்கி ஒண்ணு கிடைக்கிறது கூட குளிருது குளிருதுன்னு வரவே வராது. சே வாய்க்குள்ள கை விடாத. அது என்ன விளக்கம்? இப்ப பாருங்க குளிச்சு குளிச்சு அப்படியே மேக்கப் போட்டுருச்சு. இப்படிலாம் செய்யாத நண்டு, வாய் கேவலமா இருக்கும். பல்ல கட்டாத தயவு செய்து, பல்லு குறுக்கலா இருக்கும். ம் போய் விளையாடு போ, மண்ணுக்குள்ள போய் குளிச்சுட்டு விளையாடுறதாக்கும். அவளுக்கு ரெண்டு பேன் ஊத்து உண்டு பார்த்தேன், அப்பத்தான் பேன் பார்க்க விடுவாண்டு. அதுக்குள்ள நண்டு குதிரி குதிரி ஓடுது. கொஞ்சம் கூடாது, கொஞ்ச நாள் இவ்வளோ இவ்வளோ கொஞ்ச நாள் இவ்வளோ அலர்வா பார்த்துக்கோங்க. இது.